வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடியலையும் உறவுகளால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் விடத்தல் தீவு இயற்கை சரணாலயத்தின் ஒரு பகுதியை இறால் பண்ணை வளர்ப்பு திட்டத்திற்கு ஒதுக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதற்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. நாடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமாயின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் கவிழ்க்கப்பட வேண்டும் என மக்கள் போராட்ட இயக்கம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை முஸ்லிம் மாணவிகளின் பரீட்சை பெறுபேறுகளை அரசாங்க அதிகாரிகள் தடுத்து வைத்துள்ளமை குறித்து சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. வவுனியா மாவட்ட பொது மருத்துவமனையின் விடுதியில் இருந்து இளைஞர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு பணிப்புரை ஒன்றை விடுத்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் பால் புரைக்கேறியதில் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. வெப்ப அலை தாக்கத்தால் பாகிஸ்தானில் நானூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். உலகம் முழுவதும் மது மற்றும் போதைப் பொருட்களால் ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தி இரண்டு லட்சம் மக்கள் உயிரிழப்பதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடியலையும் உறவுகளால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இறுதிப் போரின் போது ஸ்ரீலங்கா படையினரிடம் கையளிக்கப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடியலையும் அம்பாறை மாவட்ட உறவுகளால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்று தம்பிலுவில் மத்திய சந்தை முன்பான பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி தலைமையில் நடைபெற்ற இப்போராட்டத்தின் போது போராட்டத்தில் கலந்து கொண்ட உறவுகளால் எம் பிள்ளைகள் எங்கே, குழந்தைகளை தேடி நீதி கேட்டு எங்கள் உயிர்கள் மாய்கிறது, ஓஎம்பி டிஆர்சி வேண்டாம், உயிருடன் பிடித்துச் செல்லப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பியவாறு பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் விடத்தல் தீவு இயற்கை சரணாலயத்தின் ஒரு பகுதியை இறால் பண்ணை திட்டத்திற்கு ஒதுக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதற்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது.
மன்னார் மாவட்டத்தின் கரையோர கிராமமான விடத்தல் தீவு இயற்கை சரணாலய பகுதியின் ஒரு பகுதியை இறால் பண்ணை வளர்ப்பு திட்டத்திற்கு ஒதுக்கும் வகையில் வனஜீவராசிகள் மற்றும் வன விலங்குகள் அமைச்சர் பவித்ரா வன்னியாராய்ச்சி வெளியிட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. மீன் வளர்ப்பு தொழில் பூங்காவை அமைப்பதற்காக விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் என குறிப்பிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் முடிவிற்கு வருவதாக மே மாதம் விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. எனினும் அரசாங்கத்தின் முடிவிற்கு எதிராக சூழல் நீதிக்கான நிலையம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளது. மனுவை ஆராய்ந்த நீதிமன்றம் வனஜீவராசிகள் மற்றும் வனவிலங்குகள் அமைச்சர் பவித்ரா வன்னியாராய்ச்சி வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதித்துள்ளது.
நாடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமாயின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் கவிழ்க்கப்பட வேண்டும் என மக்கள் போராட்ட இயக்கம் தெரிவித்துள்ளது.
நாடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமாயின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் கவிழ்க்கப்பட வேண்டும் என மக்கள் போராட்ட இயக்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அந்த அமைப்பின் பிரதிநிதி வசந்த முதலிகே இதனை தெரிவித்துள்ளார். இந்த நாடு சுபீட்சமாக வேண்டுமெனில் ரணில் தலைமையிலான அரசாங்கத்தை விரட்டியடிக்க வேண்டும் என கூறி வருகின்றோம். இன்று நாட்டில் இருபத்தி ஆறு சதவீத குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் அவதிப்படுகின்றனர். மேலும் முப்பது சதவீதமான ஏழைகள் நாட்டில் உள்ளனர். முப்பது சதவீதமானோர் வேலையில்லாமல் உள்ளனர். நாட்டில் வளங்கள் விற்கப்பட்டு அளிக்கப்படுகிறது. இப்போது நூறு மில்லியன் டாலர் கடன் வாங்கப்பட்டுள்ளது. ரணில் கடன் வாங்கி கோப்பையை வென்றுள்ளார். எனவே எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என வசந்த முதலிகே கேள்வி எழுப்பியுள்ளார்.
திருகோணமலை முஸ்லிம் மாணவிகளின் பரீட்சை பெறுபேறுகளை அரசாங்க அதிகாரிகள் தடுத்து வைத்துள்ளமை குறித்து சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அதிருப்தி வெளியிட்டுள்ளது.
இலங்கையில் பரீட்சை எழுதும்போது அவர்களின் ஆடை காதுகளை மறைத்திருந்ததாக கூறப்படும் காரணத்தினால் முஸ்லிம் மாணவிகளின் பரீட்சை பெறுபவர்களை அரசாங்க அதிகாரிகள் தடுத்து வைத்துள்ளமை குறித்து சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. இந்த தீர்மானமானது மாணவர்களின் மத சுதந்திரத்திற்கான உரிமையை மீறுவதாகவும் இலங்கையில் முஸ்லிம்களால் பரவலாக நோக்கப்படும் பாகுபாட்டை மேலும் வலுப்படுத்துவதாகவும் உள்ளது என்று கண்காணிப்பகம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்ற பரீட்சையின் போது திருகோணமலையைச் சேர்ந்த இந்த மாணவிகள் காதுகள் தெரியும்படி இருக்க வேண்டும் என்ற விதிமுறைகளுக்கு இணங்க தமது தலையை மறைக்க தளர்வான மற்றும் வெளிப்படையான வெள்ளை ஆடைகளை பயன்படுத்தியிருந்தனர். இதனை ஏற்று மேற்பார்வையாளர்களும் பரீட்சையை தொடர அனுமதித்தனர். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் முப்பத்தி ஓராம் நாளன்று ஏனைய மாணவர்கள் தங்கள் பரீட்சை பெறுபேறுகளை பெற்றபோது குறித்த மாணவர்களின் பெறுபேறுகள் மாத்திரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக இப்போது அவர்களும் பல்கலைக்கழக கல்விக்கான வாய்ப்பு மறுக்கப்படும் அபாயம் உள்ளதாக கண்காணிப்பகம் குறிப்பிட்டுள்ளது.
இந்நிலையில் பரீட்சைகளின் நேர்மையை அதிகாரிகள் உறுதிப்படுத்துவது அவசியமானாலும் மதம் அல்லது பாலினத்தின் அடிப்படையில் மாணவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்திய துணை பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இந்த செயற்பாடு சமூகங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தை விரும்புவதாக இலங்கை அரசாங்கம் கூறுவதை பொய்யாக்கும் என்றும் மீனாட்சி கங்குலி குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியா மாவட்ட பொது மருத்துவமனையின் விடுதியிலிருந்து இளைஞர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
வவுனியா மாவட்ட பொது மருத்துவமனையின் நோயாளர் விடுதியில் இருந்து இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் இன்று மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மருத்துவமனையில் நீண்ட நாட்களாக நுழைவாயில் காப்பாளராக கடமையாற்றிய மேற்படி இளைஞர் மன அழுத்தம் காரணமாக மருத்துவமனையின் பன்னிரண்டாம் விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலை நோயாளர் விடுதியில் தவறான முடிவெடுத்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நொச்சி மோட்டை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு அகவையுடைய ஜீவராஜா என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதுடன் மரணம் தொடர்பில் வவுனியா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு பணிப்புரை ஒன்றை விடுத்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு பணிப்புரை ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி ஜனாதிபதி தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரச அதிகாரிகள் மற்றும் அரச வாகனங்கள் தொடர்பில் கணக்கெடுப்பை மேற்கொள்ளுமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இத்தகவலை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் எம் எல் ரத்நாயக்க விடுத்துள்ளார். இதற்கமைய எதிர்வரும் தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரச உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை மற்றும் அதில் பங்கு பெற்றக்கூடிய அதிகாரிகளின் எண்ணிக்கை தொடர்பிலும் உரிய ஆவணங்கள் பெற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பால் புரைக்கேறியதில் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பால் புரைக்கேறியதில் பிறந்து நாற்பது நாட்களேயான பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் இணுவில் பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. குழந்தை அசைவற்று கிடந்ததை அடுத்து உடனடியாக தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்நிலையில் குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து மரணம் தொடர்பிலான விசாரணைகளை திடீர் விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதற்கமைய யாழ் போதனா மருத்துவமனையில் இடம்பெற்ற உடற்கூற்று பரிசோதனையில் பால் புரைக்கேறியமையால் மரணம் சம்பவித்துள்ளதாக அறிக்கையிடப்பட்டுள்ளது.
பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் வெளியிடப்பட்ட இந்த அறிவித்தலில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அமுலில் இருக்கும் என்று அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி அரபிக்கடலில் செயற்படும் நெடுநாள் படகு மீனவர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினரையும் மிகவும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அப்பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் கடற்பிரதேசங்களில் மிகவும் கொந்தளிப்புடன் காணப்படும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். வெப்ப அலை தாக்கத்தால் பாகிஸ்தானில் நானூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர்.
வெப்ப அலை தாக்கியதில் பாகிஸ்தானின் கராச்சியில் நான்கு நாட்களில் நானூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தான் துறைமுக நகரமான கராச்சி கடந்த சில நாட்களாக கடுமையான வெப்பமான காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மூன்றாவது நாளாக நாற்பது டிகிரி செல்சியஸை தாண்டி வெப்ப அலை வீசி வரும் நிலையில் கடலோர பகுதிகளில் மிக அதிகமான வெப்பநிலை காணப்படுகிறது. கடந்த நான்கு நாட்களில் குறைந்தது நானூற்று இருபத்து ஏழு உடல்களை பெற்றதாக அந்நாட்டிலுள்ள அறக்கட்டளையொன்று தெரிவித்துள்ளது. குறித்த அறக்கட்டளையானது பாகிஸ்தானின் மிகப்பெரிய நலன்புரி அறக்கட்டளை மற்றும் ஏழைகள், வீடற்றோர், ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பல்வேறு சேவைகளை வழங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகம் முழுவதும் மது மற்றும் போதைப் பொருட்களால் ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தி இரண்டு லட்சம் மக்கள் உயிரிழப்பதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது.
உலகம் முழுவதும் மது மற்றும் போதைப் பொருட்களால் ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தி இரண்டு லட்சம் மக்கள் உயிரிழப்பதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் மது அருந்துவதால் மட்டும் உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தி ஆறு லட்சம் மக்கள் உயிரிழப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு போதைப் பொருட்களால் உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் ஆறு லட்சம் மக்கள் உயிரிழப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மது மற்றும் போதைப் பொருட்களால் மரணிப்பவர்களில் பெரும்பாலானோர் ஆண்கள் எனவும் அவர்களில் மது அருந்துவதனால் இருபது லட்சம் ஆண்களும் மற்றும் போதைப் பொருட்களால் நான்கு லட்சம் ஆண்களும் ஒவ்வொரு ஆண்டும் உயிரிழப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறும் நாடுகளில் அதிகமானோர் மதுவினால் உயிரிழப்பதுடன் மக்கள் அதிக வருமானம் பெறும் நாடுகளில் குறைவான அளவிலேயே மதுவினால் ஏற்படும் உயிரிழப்புகள் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த விடயத்தை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எடுத்த தரவுகளின் அடிப்படையில் உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.